அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே. பிண்டமும் அதிலொரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே. நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துற அனைத்தையும் தரும் ஓர் அரும் பேரல் மணியே. விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண் பெற நடத்தும் ககனமாமணியே. பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்பூர நடத்தும் சரபொளி மணியே. அண்ட கோடிகள் ஏலாம் அரை கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நீரை மணியே. சராசர உயிர் தோறும் சாற்றிய பொருள் தோறும் வீராவியுள் விளங்கும் வித்தக மணியே. மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே. தாழ்வெலாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வேன கழித்த வளரொளி மணியே. நவமணி முதலிய நலமெலாம் தருமோரு சிவமணியேனும் அருள் செல்வமாமணியே.
வான் பெறற்கு அரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெறவழித்த நாத மந்திரமே. கற்பம் பல பல கழியினும் அழியா பொற்புற அளித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமுமாகிய வாய்மை மந்திரமே. ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்தூரு மறைமுறை மொழியு மந்திரமே. வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உலவாது ஓங்கு மந்திரமே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்த அருட்சிவ மருந்தே. சித்திக்கு மூலமாம் சிவமருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே. இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபம் ஒரு திருவருள் மருந்தே. மரண பெரும் பிணி வாராவகை மிகு கரண பெருந்திரல் காட்டிய மருந்தே. நரைத்திரை மூப்பவை நண்ணாவகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நன்மருந்தே. என்றே என்னினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஒரு ஞானமாமருந்தே. மலப்பிணி தவிர்த்தருள் வலம் தருகின்றதோர் நலத்தகை அதுவென நாட்டிய மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தேனும் ஆனந்த மருந்தே. அருட்பெருஞ்ஜோதி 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 Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி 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 Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி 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 Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதி சரணம், சிவசரணம், குருவே சரணம்.